திரும்ப கேட்கிறார், பேதுருவே, எல்லாரும் நேசிக்கிறாங்க, நீயும் நேசிக்கிற எனக்கு தெரியும், பட் எல்லாரை விட நீ என்ன அதிகமா நேசிக்கிறாயோ? என்ன ஆண்டவரே எப்படி கேட்டீங்க? அது உண்மை, நான் எல்லாரை விட உங்களை அதிகமா நேசிக்கிறேன். ஆண்டவர் சொன்னாரு, போய் ஆடுகளை மேய். கடைசி காலையா, நான் ரொம்ப வேதனையோட சொல்றேன், எல்லாத்துக்கும் ஆள் முன்னாடி நிற்கிறான், ஆனா ஊழியன்னா பத்தடி பின்னாடி போறான். எல்லாத்துக்கும் முன்னாடி பாவம் செய்யற கூட முன்னாடி நிற்கிறான். சினிமா தேட்டரில் கூட்டம் அல மோதுது, டாஸ்மாக் கடையில் கூட்டம் அல மோதுது, ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுக்கு கூட்டம் அல மோதுது, ஒரு டீ கடையில் கூட்டம் அல மோதுது. எல்லா பக்கமும் ஒரு இராணுவத்துக்கு வானா வர்றான், போலீஸ் வேலைக்கு வானா வர்றான், பேங்க் வேலை எக்ஸாம் கஷ்டப்பட்டாவது படிச்சு கிடிச்சு நான் வர்றேன் நிற்கிறான். கலெக்டர் ஆகணும் வர்றையா, ராத்திரியும் பகலும் பைத்தியக்கார மாதிரி படிச்சு நான் கலெக்டரா வாரங்கிறான். ஆனா என் காரியமாக யாரை அனுப்புவேன்னு கர்த்தர் சொன்னார் பாரு, ஒருத்தன் வரல, ஒரே ஒருத்தன் வந்தான். நான் வர்றப்பா. ஏசா முன்னாடி வந்து நின்னான். ஏசாயா சொல்லுங்க ஆமென். எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஆளுக இருக்குயா, ஆனா தேவனுக்குன்னு ஆளுக இல்லை. ஆனா தேவனிடத்திலிருந்து என்னென்ன வாங்கணுமோ வாங்குவான். தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதம் கொடுங்க, சுகத்தை கொடுங்க, பணத்தை கொடுங்க, அதை கொடுங்க, என்ன கறக்கணுமோ கறப்பான். ஆனா அவருக்குன்னு ஒன்றும் செய்ய மாட்டான். மோசமான உலகம் இது, மோசமான கிறிஸ்தவர்கள், மோசமான அந்த ஆண்டவருடைய பிள்ளைகளைப் போல. நான் ரொம்ப வேதனையோட சொல்றேன், என்ன வேணா ஆண்டவர்கிட்ட வாங்குவீங்க, ஆனா அவருக்குன்னு வரும்போது பின்னாடி ஓடுற. ஜெபிக்க வானா வர்றதில்லை, உபவாச கூட்டத்துக்கு வானா வர்றதில்லை, துதிக்க வானா வர்றதில்லை, கர்த்தருக்கு கொடுக்கணும்னா முன் வர்றதில்லை, வா போய் சுவிசேஷம் சொல்லலாம் வர்றதில்லை, ஜெபக்குழு யார் நடத்துவா நான் நடத்துறேன் வர்றதில்லை, ஒரு ஊழியத்துக்கு வர்றதில்லை, ஒரு ஆண்டவருடைய காரியம்னா பத்தடி பின்னாடி போற. மாறு. நீ தேவனை நேசிக்கிறவனா அல்ல, அதிகமா நேசிக்கிறீனா ஊழியம் செய்வேன். ஆமென் சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவன் ஊழியம் செய்வான், சும்மா இருக்க மாட்டான். சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபையை பெற்றவன் சுவிசேஷகனாய் மாறுவான், சும்மா இருக்க மாட்டான். ஆண்டவருடைய அழைப்பை தெரிந்து கொள்ளதை புரிந்து கொண்டவன் உண்மை உள்ளவன் என்று என்ன ஆண்டவர் நம்பிட்டாரு. ஆகவே அவர் அழைத்த அழைப்பில் அவர் உண்மையாய் இருக்கிறது போல என்னையும் என்ன காரணத்துக்காக அழைச்சாரோ அந்த அழைப்பிலே நான் உண்மை உள்ளவன் என்று கருதி கர்த்தர் ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறார். ஆகவே எதுக்காக ஆண்டவர் அழைச்சாரோ அதுல அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆனா எதுக்காக உன்னை அழைச்சாரோ அதுல நீ உண்மை உள்ளவனா இல்ல. அவர் எதுக்காக அழைச்சாரோ அதுல உண்மையா இருக்கிற, ஆனா உன்னை எதுக்காக அழைச்சாரோ அதுல நீ உண்மையா இருக்கிறியா? நம்ம உண்மையா இருக்கிறோமா? இல்லையே. உண்மை உள்ளவனாய் இருந்து ஊழியம் செய். கர்த்தருக்கு உண்மை உள்ளவன் ஊழியம் செய்வான். ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவன் போய் ஊழியம் செய்வான். சொல்லுங்க ஆமென். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆத்தும பாரம் உள்ளவன், ரட்சிப்பை குறித்து கவலைப்படுகிறவன் போய் ஊழியம் பண்ணுவான்.